சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து பட்டமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஜானகி, நீ என்கிட்ட தான் சொல்ல போகிற, நீ அப்படி என்னத்தை கேட்க போகிற? நான் வந்து எதுவாக இருந்தாலும் உனக்கு நல்லது தானே செய்வேன், நீ கேட்குறது எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் செஞ்சு தரேன்னு முன்கூட்டியே வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். இது தெரியாமல் என்னங்க சொல்கிறது, நான் எந்த விஷயமா இருந்தாலும் உங்கள்கிட்ட எனக்காக நான் கேட்டதே இல்லை, மற்றவங்களுக்காக தான் கேட்குறேன். யாருக்கு என்ன வேணும் என்கிட்ட அவங்களே வந்து கேட்டிருக்கலாமே, நீ சொன்னால் நான் செஞ்சு தராமையா விட போகிறேன், இல்லை அவங்க கேட்டால் அந்த விஷயம் நியாயமாக இருந்தால் நீ என்ன நினைக்கிறம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க கேட்டது நியாயமா அநியாயமா? நியாயமாக தாங்க எனக்கு படுது. அப்புறம் என்னங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்புறம் நீ யோசிச்சு பாருமா, நீ ஏன் செஞ்சிடலாம்ல. இல்லைங்க, நான் ஒரு சின்னதாக சொல்கிறேன். இப்போ அந்த காலத்தில் நம்ம வந்து இருந்தோங்க, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் ஒரு கட்டத்தில் எல்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவங்க வேற ஒரு உலகத்தில் இருக்காங்க. நம்ம செய்யறதெல்லாம் அவங்களுக்கு தப்பாக தெரியும், அவங்க செய்கிறதெல்லாம் நமக்கு தப்பாக தெரியும். அது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க எதிர்காலத்தை அவங்களே முடிவு பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படி கேஷுவலாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன சொல்ல வர ஜானகி? நான் சொல்கிறேங்க, முதல்ல கேளுங்க. நீங்கள் ஒரு வார்த்தையை வந்து கொடுத்துட்றீங்க, வாக்குறுதியை கொடுத்துட்றீங்க, அதுக்கப்புறம் அதை தான் வந்து காப்பாற்றணுன்னு அவங்க மேலே வந்து திணிக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. ரகுராம் முடிவு எடுத்துட்டாரு, இந்த குடும்பமே ரகுராமுக்காக கட்டுப்பட்டு நிற்கணுன்னு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணாலும் முடிவு பண்ணியிருக்கலாம் உங்கள் காலகட்டத்தில். ஆனால் பிள்ளைங்களோட எதிர்காலம்னு வரப்போ அவங்களோட எதிர்காலம் அவங்களுக்கு தாங்க சொந்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஜானகி. இது எல்லாத்தையும் கேட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி வந்து பின்னாடி திரும்பியே பார்க்கல. இது வரைக்கும் ரகுராம் வந்து சொன்னதெல்லாம் வந்து ஆச்சரியமாக வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க அந்த இடத்துல. இனிமேட்டு ஜானகியோட ஃபேஸை மட்டும்தான் காட்டுறாங்க. பின்னாடி ரகுராம் வந்து கேட்குறாங்களா இல்லையான்னு ஒரு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அந்த இடத்துல. சீனுவும் மாயாவும் லவ் பண்ணுறாங்க, கிஷோர் வந்து சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாயா வந்து புல்லட்டில் வந்து மாசம் வந்து கோயிலில் வந்து இறங்குறாங்க. என்னது எல்லாத்தையும் சொல்லியாச்சு, இவர் என்ன கோவப்படுவார், சத்தம் போடுவார், ஏய் ஜானகி அப்படின்னு கத்துவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அவர் என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாப்புல. அப்படியே சொல்லி பின்னாடி வந்து திரும்புறாங்க நம்ம ஜானகி அம்மா அந்த இடத்துல. பார்த்தா ரகுராம் கீழே வந்து தூங்கிட்டு இருக்காப்புல. என்னங்க என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கத்துறாங்க. ஒருவேளை மயக்கத்தில் இருப்பாருன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து அப்படியே மூஞ்சில தெளிக்கிறாங்க. பார்த்தா எந்திரிக்கவே இல்லை. ஒன்று வந்து மாயா வந்துடுறாங்க. என்னாச்சு? நான் சொல்லிட்டேம்மா எல்லா விஷயத்தையும், அதனால தான் இப்படி ஆகிட்டாரு, இதுக்கு தான் நான் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்லி தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், சீனு தான் கேட்க மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி இது மாதிரி ஆயிடுச்சுன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயாவும் ஜானகி கூட அப்படி தான் நினைக்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு? ஜஸ்ட் 2 நிமிஷம் தான் இருக்கும், அப்போ நான் தூக்கங்கன்னு சொல்லி அந்த ஜீப்பில் வந்து மாதம் வந்து ட்ரைவ் பண்ணி அப்படியே வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயாவும் ஜானகியும். மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யாருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா சிவராமனுக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. ரகுராமோட தம்பிக்கு ஃபோன் அடித்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அச்சோ இப்படி ஆயிடுச்சாங்கிற மாதிரி கத்தனோட அண்ணனுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, வாங்க இது மாதிரி போகலான்னு சொன்னாங்க. மாயாவும் ஜானகி யாருக்காகவும் வெயிட் பண்ணல. பக்கத்துலேயே வந்து ஒரு தள்ளுவண்டி இருக்குது. அந்த தள்ளுவண்டியில் ரகுராம் வந்து உட்கார வச்சுட்டு அப்படியே தள்ளிக்கிட்டே வந்து இங்கே யாராவது வாங்கலேன் வாங்கலேங்கிற மாதிரி கத்துறாங்க. கத்துனோன்னே வந்து அங்கே சில பேர்லாம் வராங்க. ஒன்றா ரகுராம் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பக்கத்துலேயும் வெள்ளை கலர் கோட் போட்டவர் வந்து ரகுராம் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இதுக்கு தான் சொல்ல வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் யாருமே கேட்கலையே. மொத்த மொத்த ஃபேமிலி வந்துடுறாங்க. ரகுராமுக்கு என்ன ஆச்சு? சிங்கம் போல் மலை போல் இருப்பானே, அவனுக்கா இப்படி மாதிரி ஆகணும், என்ன ஆச்சு? எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலனா என்ன வேணா நான் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சிவராமன் கேட்குறப்ப இங்கே ஒன்றும் புரியல, அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்கன்னோ பெருசாக பட்டுருச்சு, அதனால தான் அடுக்கடுக்காக இந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டி ரகுராமோட அம்மா வந்து திங்க் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே, என் பையன்லாம் இது மாதிரி நடந்ததே இல்லையே, இது மாதிரி விழுந்ததும் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்து அந்த ஜன்னல் வழியாக பார்க்கும்போது ஒரு சோகமான பாட்டு, அந்த பாட்டை வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் எல்லாம் பாருங்கள், ஆனால் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நான் ரிசப்ஷனில் போயிட்டு டீட்டெயிலாம் கொடுத்துட்டு வந்துடுறேன், நாங்கள் மட்டும் டக்குன்னு இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சீனுலேருந்து எல்லாரும் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சீனு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க, மாமாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து முடிவு வரும்னு நினச்சா மாமா வந்து அந்த விஷயத்தை கேட்டுட்டு தான் இது மாதிரி ஆயிட்டாங்கன்னு நம்ம மாயா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எனக்கு வேணால் எந்த தண்டனை வேணான்னு கொடுங்க, இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா போகிறேன், நீங்கள் இல்லாமல் நம்ம குடும்பமே இல்லை, நீங்கள் தான் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் எனக்காக நீங்கள் எதுவும் முடிவு எடுக்க வேணாம், என்னை பற்றி நினைக்கவும் வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் நம்ம குடும்பத்துக்கு மிகப்பெரிய பலமே, நீங்கள் இல்லைன்னா நம்ம குடும்பமே வந்து காணாமல் போயிடும், பெரியப்பா நீங்கள் சீக்கிரம் வாங்க பெரியப்பாங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து திங்க் பண்ணுறாங்க. சீனு வந்து வருத்தப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல, என்னை மன்னிச்சிருங்க மாமா, இது மாதிரிலாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் எதுவுமே ஆசைப்பட்டிருக்க மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சீனு வந்து அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. மாயா மட்டும் இந்த ரிசப்ஷனில் போயிட்டு எல்லா டீட்டெயிலும் கொடுக்கலாம்னு சொல்லி போகிறப்ப சீனு இங்கேருந்து வராங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா திருப்தியா என்கிட்ட சிரிச்ச முகமாக பேசின சீனோட முகத்தை காட்டு, இது மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதா? எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்டா இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்று நம்மளை வந்து கண்டிப்பாப்புல, இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாகும், இல்லை ஜானகிக்கு வந்து ஏதாவது பிரச்சனையாகும், இப்படி சுற்றி சுற்றி பிரச்சனை மேலே பிரச்சனையாகும் நம்ம ரெண்டு பேரும் விஷயத்தை தெரிஞ்சா. அதனால தானடா பெரிய மனசு பண்ணி எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம்னு நினச்சேன், ஆனால் வாழ முடியாமல் போயிடுச்சு. எல்லாமே ஓகே தான், ஆனால் இப்போ நம்ம ரெண்டு பேரால் சுற்றி இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து கொடுத்துட்டியே, இது கொஞ்சமாக நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
உங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, மாயா இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரியாமையே போச்சு, தெரியும் தெரியும்னு சொல்லி தானே வந்து இது மாதிரி பண்ணிட்டீங்க, நான் தான் வந்து இது மாதிரி செய்யாதீங்கன்னு சொன்னேன் அப்போன்னு பார்த்து எல்லார்ட்டையும் வந்து பேசுகிறாங்க. ரகுராமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.